அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் இன்றைய ஸ்பெஷல் வந்து பீஃப் வைத்த ஒரு சூப்பரான கிரேவி செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். நல்லா சூடு வந்ததும் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டரை டீஸ்பூன் மல்லி போட்டுட்டு மூணு ஏலக்காய், ஒரு விரல் அளவுக்கு பட்டை, மூணு ரெண்டு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் கசகசா, அப்புறம் கிராம்பு மூணு போட்டு காய்ந்த மிளகாய் ஒரு ஐந்து போட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கரெக்டாக இருந்துச்சு எனக்கு காரம். ஐந்து காய்ந்த மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணான்னா மூணு போட்டுக்கோங்க, நான் ஐந்து போட்டிருக்கேன். பிரியாணி இலை ஒரு ரெண்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு கருக விடாமல் இதை வதக்கி எடுத்துக்கின்னு இதை ஆற விட்டுட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும், பொடி பண்ணி எடுத்துப்போம். இப்போ குக்கர் வந்து அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். ஒரு ஏழு எட்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வந்து ஒரு சின்னதாக பட்டை, ஒரு சின்னதாக ஒரு ஏ ஒரு ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு பொடி பண்ணி நம்ம வந்து ஏலக்காய் ம மிளகு ஜீரகம்லாம் போட்டு நம்ம வதக்குனதுனால தாளிப்புக்காக சின்னதாக ஒரு பட்டையும் கிராம்பு ஒன்று ஒரு ஏலக்காவும் கொடுத்துருக்கோம். ரெண்டு மீடியமான வெங்காயம் எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு வரும்னு நல்லா இது வதங்குறதுல தான் இந்த பீஃப் கறியோட டேஸ்ட் இருக்குது. நல்லா இது வதக்கி விடணும். இந்த அளவுக்கு வதங்கினோடனே ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ அளவுக்கு பீஃப் கறி க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து வெங்காயத்தோடு போட்டுட்டு அடுத்தது நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்தது தக்காளி மூணு எடுத்திருக்கேன். அப்புறம் மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து தக்காளியை சேர்த்துட்டு நல்லா குழைவாக இது வதங்கி வரணும். நல்லா இது வதங்குறதுல தான் வந்து ரெசிபியோட டேஸ்ட் இருக்குது. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு இது குழைவாக வந்தோடனே நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்துட்டு அடுத்தது பீஃப் கறியை சேர்க்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க இது, அருமையான ரெசிபி. அப்புறம் வந்து இது குழைவாக வந்து நல்லா வதங்கி வரும். வதங்கி வந்தோடனே நம்ம வந்து தயிரை சேர்த்துப்போம். இப்போ நல்லா வதங்கி வந்துட்டாங்க. இப்போ தயிர் வந்து நூறு கிராம் கெட்டி தயிராக இருந்தால் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ இதை அப்படியே இந்த பொடியை வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு பாக்கியை வந்து நீங்கள் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நீங்கள் அடுத்த ரெசிபி செய்யும் போது மட்டனோ சிக்கனோ செய்யும்போது அந்த நம்ம வந்து இந்த வறுத்து விட்ட அந்த மசாலாவை சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இது எண்ணெய்லாம் பிரிஞ்சு இது நல்லா அந்த மசாலா அந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கின பிறகு பீஃப் கறியை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். இப்போ இதை பீஃப் கறியை சேர்த்துக்கிட்டு புதினா மல்லியும் நல்லா கிளறி விட்டுட்டு புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு மேலே போட்டு அதையும் கிளறி விட்டுக்கின்னு இப்போ தயிர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதே பாத்திரத்தில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்தேன் நான். நல்லா வந்து பஞ்சு போல் நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு எடுங்க. இப்போ தண்ணியாக இருந்துச்சுன்னாக்கா நீங்கள் வந்து விசில்லாம் போனவுடனே ப்ரெஷர் போனவுடனே திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணி நம்ம வந்து கிரேவி பதத்துக்கு அது வந்து நல்லா திக்னஸாக ஆனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். புளிப்பு காரம் உப்புலாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இதை கிளறி விட்டுட்டு விசில் போட்டு நம்ம வந்து மூடி போட்டு விசில் போட்டுடுவோம். அதுக்கு முன்னாடி என்னோடய F M சமையலுக்கு மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கமெண்ட் மட்டும் போடுறீங்க, லைக் பண்ண மறந்துடுறீங்க. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க. இப்போ வந்து விசில் வந்து விட்டு நம்ம ப்ரெஷர்லாம் போனோன்னே மூடியை திறந்து பார்க்குறோம். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அதனால் திரும்பவும் நம்ம கிரேவி பதத்துக்கு வரத்துக்கு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி கொதிக்க விடுறோம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த அளவுக்கு கிரேவி பதத்துக்கு இருந்தால் போதும். அருமையான பீஃப் கறி ரெடி ஆகிடுச்சி. Thank you for.